Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, New Holland tractor ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறநூறு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டி. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட புக் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டரோட எங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கும். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டர்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.